Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். guru peyarchi palangal 2024. இந்த guru peyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெலாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சித்திரை 1 14/4/2024 வந்து குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க. அதை தொடர்ந்து 1/5/2024 புதன்கிழமை guru peyarchi வந்து பெயருது. இப்போ இந்த guru peyarchi அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய guru peyarchi 9 கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பாரு. பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னு, நல்ல கிரகம் அல்லவா, சுபகிரகம் அல்லவா, சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி, நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல, கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல 2, 5, 7, 9, 11ஆம் பார்வை. இந்த பார்வையில 5, 7, 9ஆம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம். சம சப்தமமா பார்க்கக்கூடிய பார்வை 7ஆம் பார்வை. குரு என்ன கொடுப்பாருங்க? குழந்தை பாக்கியம், தொழில், திருமண தடையை விலக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர், விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்துல பாக்கியவான் குரு பகவான். இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார். அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு 2ஆம் பாவத்துல வரார். ரிஷபத்துடைய இடம் என்னங்க? சுக்கிரனுடைய இடம். செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வரார். அப்ப சுக்கிரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார்? 5ஆம் பார்வையாக கன்னியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தையும், 9ஆம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம். ஏன்னா மகரம் ஜென்மசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு 2ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்புல தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கா, சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா, தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் இடம். அது சுக்கிரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம் தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் பார்க்கணும். கிருத்திகை, மிருகசீரிடம், ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ரிஷபம் தான். ஸோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள், மீடியா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு, கல்வி, திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சுதான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும். அப்ப இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது 5, 7, 9 மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிகளும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க. தனித்தனி வீடியோவாக தருவோம். மேலும் குரு பெயர்ச்சியினால இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார். அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள், மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, சின்ன சின்ன இடர்பாடுகள், அதே போல எல்லைம்பாங்க, நாட்டினுடைய எல்லையில கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலம், நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது, அதே போல ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோட சேர்த்து குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது என்னன்னா, 5 மாதம் வந்து குரு பகவான் வக்ரகதிக்கு போவார். அதே போல சனி பகவான் வந்து இப்ப கும்பத்துல பயிற்சியா இருக்கிறார். சோ காலபுருஷனுக்கு அது 11ஆம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கார். தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு ஒரு அதிகார பல தோரணை இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அங்கேயும் நிறை குறைகள் உண்டு. நியாய திராசு போட்டு எடை போட்டு பார்க்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பெயர்ச்சியுடைய நிலைப்பாடும், ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டீங்களே அப்படிம்பீங்க. ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அசுப கிரக வரிசையில அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களும் செய்வாங்க. பாவ கிரகங்கள் வரிசையில மீனத்துல ராகு பகவான், கன்னியில கேது பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். காலபுருஷனுக்கு 12ஆம் பாவமும் காலபுருஷனுக்கு 6ஆம் பாவத்திலும் பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம். குரு பெயர்ச்சி பலன்கள்ல 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி பலன். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? பொன்னவன் வந்து உங்களுடைய இடத்துல அமரப்போகிறார் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான பார்வையாகவும் பார்க்க போகிறார். அப்ப ஜென்மத்தில் குரு வரும்பொழுது வனவாசம், பயப்பட வேண்டாம். அசுரகுரு தேவகுரு, தேவகுரு அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா ஐயர் ஐயங்கார் அப்படின்னு சொல்ற மாதிரி இரண்டு ஒரு மத குருமார்கள் போல ஒரு வேல்யூவான பர்சன் யார் அப்படின்னா குரு பகவான் தான். இந்த குரு பகவான் என்ன கொடுப்பார் அப்படின்னா குழந்தை பாக்கியம், தொழில், ஆரோக்கியம், நல்ல திருமணத்தை அமைத்து தரக்கூடியவர். புத்திரக்காரகர் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி உங்களுடைய இடத்துல ரிஷபத்துல வந்து அமரக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல அமைப்பு தாங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, பார்க்கக்கூடிய இடம்தான் உங்களுக்கு விருத்தி. குரு வந்து 8, 11ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுடையது. ஏன்னா தனுஷும் மீனம் அந்த இடத்துக்கான அதிபதியான உங்களுடைய 8, 11ஆம் இடத்துக்கான அதிபதியான குரு பகவான் உங்க இடத்தை எங்க வந்து பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடமாக கன்னியையும், 7ஆம் இடமாக விருச்சிகத்தையும், 9ஆம் இடமாக மிக சிறப்பான மகரத்தையும் பார்க்கிறார். மிக சிறப்பான பார்வைகளே உங்களுக்கு இருக்கும் பொழுது ஏன் ஜென்ம குரு அப்படின்னு நீங்க பயப்படணும்? பயப்பட அவசியமே இல்லைங்க. இருப்பினும் குரு சுக்கிரன் இணைவுக்கே நம்ம சொல்லுவோம் கோடீஸ்வர யோகம். இந்த குரு சுக்கிரன் இணைவுல இருக்க பிறந்தவங்க மிக சிறப்பான கோடீஸ்வர இடத்துல தான் பிறந்திருப்பாங்க. அப்படி லட்சாதிபதியா பிறந்திருந்தாலும் கோடீஸ்வரராக வரக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உண்டு. காலகட்டங்கள் மாற்றப்படும், மாறுவாங்க. அதே போல அவங்க ஒரு பிரபலிய யோகம், புகழ வரக்கூடிய அமைப்பு, பெரிய புகழாரமாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா இந்திரா காந்தி மேடம், அதே போல சங்கராச்சாரியார், மகா பெரியவர், இவங்கெல்லாம் ரிஷபத்தில் குரு இருந்து பிறக்கப்பட்டவங்க. ஏங்க இதை இப்படி இவ்வளவு தூரம் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதற்கு குரு வளையம் அப்படிம்பாங்க. ரிஷபம் சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வரும்பொழுதெல்லாம் குரு வளையம்பாங்க. அது ரொம்ப விசேஷமானது. குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசியில் வந்து பிரவேசிப்பார். அதுலேயும் வக்ரகதியும் அடையக்கூடிய அமைப்பு. இந்த பலாபலன்லாம் எடுத்து தான் நம்ம பதில் சொல்லணும். அதனால சிறப்பான பார்வையை எடுக்கும் பொழுது ஐந்தாம் பார்வை அப்படிங்கும் பொழுது குழந்தை பாக்கியம் இதுவரையும் இல்லாதவங்க கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது மருத்துவத்தை நீங்கள் அணுகி கூட டெஸ்ட் பேபி இது மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கேது இருக்கிறாரு, குரு அங்கேருந்து பார்க்குறார். அந்த மாதிரி அறுவை சிகிச்சை மூலியமாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் திருமணமே ஆகலைங்க, தடையாக இருக்குது, 40 வயசு ஆச்சு, 35 வயசு லேடிஸ்க்கெல்லாம் இன்னைக்கு தாண்டி போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா கோச்சார கிரகங்கள் ஒரு விதத்தில் இருந்தாலும் நம்மளுடைய தசா புத்தி, நம்மளுடைய 12 பாவத்தில் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் தான் நம்மளை போட்டு வாட்டும். கட்டந்த கட்ட கட்டி அடிக்கும்பாங்க. ஸோ நம்மளுடைய தலையெழுத்தை எந்த அளவுக்கு மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது தான் விதி மதி கதி. அப்போ ஜோதிடத்தை நம்புறதுக்கு நமக்கு ஒரு ஆன்மீக பலம் வேணும். நமக்கு அந்த ஆத்ம பலம் இருந்தாலே அதை நம்பவே முடியுங்க. அப்படி நம்பிக்கையோடு செயல்படும் போது கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. தொழில் வளம் உண்டு கண்டிப்பாக. ஏன்னா இந்த பார்வை வந்து விசேஷம். பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 9ஆம் இடமே பாக்கியஸ்தானம். 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அதை விட சிறப்பும்பாங்க. இதெல்லாம் நம்ம ஜாதக கட்டத்துல பார்த்து சொல்லக்கூடிய பலன்கள். அப்ப இந்த கோச்சார குருவுடைய பலன்கள்ல சனி பகவான் நகர்ந்துட்டார். ஸோ உங்களுக்கு அந்த இடம் சுபிக்ஷமா மாறப்போகுது. அது என்னங்க அப்படின்னா கர்மஸ்தானம்னு வர மகரத்தை சொல்லுவோம். ஸோ அந்த இடம் என்ன? தொழில். அப்ப தொழிலில் விருத்தி உண்டு. புதிய முதலீடு போடணுமா? போட்டு செய்யுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் இருந்திருந்துச்சுன்னா, கூட்டு முயற்சியில பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இனி வரும் காலகட்டத்தில் அது சக்சஸை கொடுக்கும். ஏன்னா தேரோட்டி கண்ணன் ரோஹிணியில பிறந்த இந்த நட்சத்திரமே இங்க தானங்க இருக்கு ரிஷபத்துல. ஸோ இந்த நட்சத்திரத்தையும் நம்ம எடுத்துக்கணும். 9 பாதங்களும் 3 நட்சத்திரமும் ஒவ்வொரு ராசியிலையும் பயணிக்குது அல்லவா? அப்ப நம்ம நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப கிருத்திகை நட்சத்திரம் ரோகிணியும் மிருகஷீரிடமும் பயணிக்கக்கூடிய இந்த ரிஷப ராசியில உங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம். குரோதியாண்டு அரசனே செவ்வாய் தாங்க. அப்ப இடம், மண், பூமி இந்த இடத்துல நீங்க இடமாற்றம் பண்றீங்க, அல்லது அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறீங்க, அல்லது உங்க வீட்டை புதிய வீடாக மாற்றணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள். சின்ன சின்ன ஒரு ஒரீஸ் இருக்கும். ஏன்னா அந்த கேது வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு கவலையை கொடுக்கறதோ, தாமதம் ஆக்கலாமா அப்படிங்கிறது, இதெல்லாம் உங்களுடைய மன பிராந்திங்களாம் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அதுலேருந்துலாம் கவலைப்படாதீங்க. அதற்கான பரிகாரம் பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஜென்மத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல பாக்கியத்தை தான் தருவார் அப்படின்னு தைரியமாக இருங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யும் பொழுது அதில் கவனமும் தேவை, கடுமையான உழைப்பும் தேவை. உழைப்பில்லாத ஊதியம் நம்ம அதுக்கு வந்து ஒட்டாதும்பாங்க. ஸோ உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் இந்த ஆண்டு மறைந்த 12இல் இருந்த குரு பகவான் உங்கள் ஜென்மத்துக்கு வர்றது ஒரு விசேஷம் அப்படிங்கிறத தைரியமாக இருக்கலாம். இனிமேல் என்னன்னா, குழந்தைகளுக்கு இப்போ நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, பெரிய கல்விக்கு போகணும், கல்லூரிக்கு வெளிநாடுக்கு போகணும், இந்த அமைப்புக்கெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே சின்ன சின்ன செலவுகள் வரும். அதே போல் நகை வாங்குறது, ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கணுங்க, கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பார்க்கக்கூடிய அமைப்பு, கடன் வந்து இதுவரையும் வச்சுருந்தீங்கன்னா அதை அடைக்கக்கூடிய காலம் தருணம் அப்படின்னு சொல்லலாம். மேற்கொண்டு அதிகமான கடன் வாங்காதீங்க, அது நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த கேது வந்து சின்ன கடனை கொடுத்துரும், அது பேங்க்கில் லோன் வாங்குறத தவிர்த்துருங்க அப்படிங்கிறத சின்ன ஒரு எச்சரிக்கையாக நம்ம சொல்லியிருக்கோம், கவனத்தில் வச்சுக்கோங்க. பணத்தை மட்டும், பணப்புழக்கத்தை மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் ரிஷபராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். பொன்னவன் அள்ளி தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட பரிகாரத்துக்கு போயிடலாங்க. பரிகாரம் அப்படின்னா பசுவுக்கு நீங்கள் தானம் கொடுங்க. என்ன, அகத்திக்கீரை மற்றும் வேற ஏதாவது வாழைப்பழம் இது மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதை விட கோபூஜை செய்யுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சத்தியநாராயணன் பூஜை செய்யுங்க, அது பௌர்ணமி அன்னைக்கு. ஏன்னா சந்திரன் உச்சம் பெற்ற இடம் அல்லவா சத்தியநாராயணன் பூஜை அப்படிங்கிறது. இப்போ ஜீவசமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ராகவேந்திரர் கோயிலில், பெருமாள் கோயில் எல்லாம் செய்வாங்க. 7 to 8 அந்த சந்திரன் வந்து முழு நிலவாக வரும் பொழுது செய்யக்கூடிய மிக விசேஷமான இது. நாங்கள் என்ன சொல்லுவேன்னா, இந்த திருவோணம், ரோஹிணி, அஸ்தம் இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திர நட்சத்திரக்காரங்க எங்க சந்திரன் வந்து நீச்சமாகிறாரோ, எங்க சந்திரன் உச்சமாகக்கூடிய இடத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரத்தை தான் நான் ஸ்பெசிஃபிக்காக கொடுப்பேன். ஏன்னா புத்திர தோஷத்தை நீக்கும், திருமண தடையை நீக்கும், செல்வ வளத்தை கொடுக்கும், தர்தினியத்தை போக்கும். ஸோ இதை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்கள் அமோகமான நல்ல வளர்ச்சியை இந்த ஆண்டு பார்ப்பீங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.